யாருக்கு ஓட்டு போடுவ?
நான் உயிரோட இருந்தா போடுவேன் விஜய்க்கு.
vijay கட்சி பேரா எனக்கு தெரியாதா, தவெக என்று கூறி மாஸ் காட்டிய பாட்டி. தலைவர் விஜயின் அரசியல் வருகையை இளைஞர்கள் முதல் வயதானோர் என அனைவருமே ஆதரித்து வருகின்றனர். தலைவர் விஜய்க்கு இருக்கும் இளைஞர்கள் ஆதரவை சாதாரணமாக தள்ளிவிட முடியாது. வருங்காலம் இளைஞர்கள் கையில்தான். இளைஞர்கள் நினைத்தால் எதையும் சாதிக்கலாம். அத்தகைய இளைஞர்களின் ஆதரவு இன்று தலைவர் விஜய்க்கு தான் அதிகமாக உள்ளது. இளைஞர்கள் மட்டுமல்ல, பெண்களின் ஆதரவும் விஜய்க்கு நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டுதான் இருக்கிறது. தற்போது வயதான முதியோர்களும் தலைவர் விஜய்க்கு தான் வாக்களிக்க போவதாக கூறி வருகின்றனர். அந்த வரிசையில் விஜய்க்கு ஆதரவாக பேசியிருக்கும் பாட்டி ஒருவரது வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
vijay கட்சி பேர் என்ன?
கட்சி பேரா எனக்கு தெரியாதா? தவெக.
அந்த வீடியோவில் பேத்தி ஒருவர் தனது பாட்டியிடம் நீங்க யாருக்கு ஓட்டு போடுவீங்க என்று கேட்கிறார். அதற்கு அந்த பாட்டியோ நான் உயிரோட இருந்தா விஜய்க்கு தான் ஓட்டு போடுவேன் என்று கூற, பேத்தியோ பாட்டிக்கு விஜயோட கட்சி பேரெல்லாம் தெரியவா போகுது என்ற சந்தேகத்தில் விஜயோட கட்சி பேரு என்ன என்று கேட்கிறார். அதற்கு அந்த பாட்டியோ vijay கட்சி பேரா எனக்கு தெரியாதா, தவெக என்று கூறி மாஸ் காட்டியுள்ளார். அதற்கு விடாமல் பேத்தியோ தவெக ஃபுல் ஃபார்ம் என்ன என்று கேட்க அதற்கும் பாட்டி தமிழக வெற்றி கழகம் என்று கூறி அசத்தியுள்ளார். இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் லைக்குகளை குவித்து வருகிறது. அனைத்து தலைமுறை மக்களும் விரும்பும் ஒரே தலைவர் vijay மட்டுமே.